ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஆறாம் வகுப்பு முதல் பருவத்தில் இயல் 3ல் விகிதம் மற்றும் விகித சமம் பார்த்துட்டு வரோம். ஏற்கனவே 8 கணக்கு பார்த்துட்டோம். இப்போ 9வது கணக்கு பார்க்குறோம். இது வந்து முதல் பருவத்தில் 61வது பக்கத்தில் புறவய வினாக்களில் இருக்குது. புறவய வினாக்கள்ல இருந்து தான் எல்லாருக்கும் கொஸ்டின் வருது. எல்லா போட்டித் தேர்வுகள்லையும் கொஸ்டின் வருது. இம்பார்ட்டண்ட்டாக இருக்குது, பார்த்துக்கோங்க. 2, 5, x, 20 ஆகிய எண்களை அதே வரிசையில் பயன்படுத்தி அமையும் விகிதங்கள் விகித சமமாக இருப்பின், இதே வரிசையில் பயன்படுத்தி விகிதமாக எழுதுனோம்னா அது விகித சமமாக இருந்துச்சுன்னா எக்ஸோட மதிப்பு கேட்குறாங்க. அதாவது என்ன கொடுத்துருக்காங்க, 2, 5, x, 20. இதே வரிசையில் விகிதமாக எழுதுனோம்னா எப்படி விகிதமாக எழுதலாம், 2:5ன்னு எழுதலாம், x is to 20ன்னு எழுதலாம். அப்படி விகிதமாக எழுதுனோம்னா அது விகித சமமாக இருக்கும். விகித சமம்னா இந்த ரெண்டு விகிதமும் சமம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுதான் இந்த கொஸ்டினோட ஃபஸ்ட்டு கொஸ்டினோட கான்செப்டை புரிஞ்சுக்கணும். இதே வரிசையில் அது ஆகிய எண்களை அதே வரிசையை பயன்படுத்தி அமையும் விகிதங்கள் விகித சமமாக இருப்பின், அதே வரிசையில் ரெண்டை விகிதமாக எழுதுகிறோம், அது வந்து விகித சமமாக இருந்துச்சுன்னா அப்படின்னு கொடுத்துருக்காங்கல்ல. அப்போ வந்து ரெண்டை விகிதமாக எழுதி அது விகித சமம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ எக்ஸோட மதிப்பு வந்து கேட்குறாங்க, எக்ஸோட மதிப்பை கேட்குறாங்க. இது எப்படி எழுதலாம்னா 2/5, இதை எப்படி எழுதலாம்னா x/20. இது ரெண்டும் என்னன்னு சொல்லிட்டாங்க, விகித சமம். விகித சமம்னா ஈக்குவல் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்போ கீழே மேலே ரெண்டையும் ஏதோ அடித்து கொடுக்க முடியுதான்னு பார்க்கணும். மேலே 2 இருக்குது, இங்கே எக்ஸ் இருக்குது, அடிக்க முடியாது. கீழே என்ன இருக்குன்னா 5 இருக்குது, இங்கே 20 இருக்குது. அப்போ அடித்து கொடுக்கலாம். ஓர் அஞ்சு அஞ்சு, நாலு அஞ்சா 20. அப்போ இங்கே 2 இருக்குது, இங்கே x/4 இருக்குது. இது இங்கிட்டு போகும்போது பெருக்கல்ல போகும், இங்கே வகுத்தல்ல இருக்குது, இங்கிட்டு போகும்போது பெருக்கல்ல போகும். அப்போ எக்ஸ் ஈக்குவல் டு 4 2 8, எக்ஸ் வந்து 8. 8ன்ற ஆப்ஷன் வந்து எங்கே இருக்குன்னா டி ஆப்ஷனில் இருக்குது. கணக்கை வந்து புரிஞ்சு நம்ம தான் ஃபஸ்ட்டு அதில் என்ன கொடுத்துருக்காங்கன்றதை புரிஞ்சுட்டு எழுதணும்னா ஈஸி தான். விகிதம் மற்றும் விகித சமம் வந்து ஈஸியாக மார்க் ஸ்கோர் பண்ணிடலாம். Okay friends, thank you friends. Subscribe பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.